Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. 10th Standard Science, Unit 17, Reproduction in Plants and Animals. 17.4 Pollination. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 17.4 Pollination. மகரந்தச்சேர்க்கை. The transfer of pollen grains from anther to stigma of a flower is called as pollination. அதாவது ஒரு மலர் இருக்கிறது, அந்த மலரினுடைய மகரந்த பை இருக்கிறது, அந்த மகரந்த பையினுள் மகரந்த துகள்கள் இருக்கிறது இல்லையா? இந்த துகள்கள் ஒரு மலரினுடைய சூலக முடி. நாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூலகத்தை பற்றி பாகங்கள் படிச்சிருப்போம். அதில் ஒரு சூலகத்தினுடைய முடிச்சு போன்ற மேல் பகுதியாக இருப்பது சூலக முடி. அந்த சூலக முடியை மகரந்த தூள் சென்றடையக்கூடிய நிகழ்வு, இதுக்கு பேர் தான் Pollination, மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்றது. Importance of pollination. 1. It results in fertilization which leads to the formation of fruits and seed. அதாவது இந்த மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடந்த பிறகு, ஏன்னா ஒரு மகரந்த பையிலிருந்து மகரந்த துகள் சூலக முடியை சென்றடைந்த பின் அந்த மகரந்த துகள் முளைக்கும். அது முளைத்து அது கருப்பையை அடைந்து ஒரு ஆண் இனச் செல்லை கொடுக்கும். அதன் பிறகு கருவுறுதல் நடைபெற்று கனியும் விதையும் உருவாகின்றன. 2. New varieties of plants are formed through new combination of genes in case of cross pollination. அதாவது இது என்ன பாயிண்ட்னா Cross Pollination, அதாவது அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்னா ஒரு தாவரத்திலிருந்து மகரந்த துகள் அதே இனத்தை சார்ந்த வேறொரு தாவரத்தினுடைய சூலக முடியில் சென்றடையும் பொழுது ஒரு புதிய ரகம். ஏன்னா இந்த செடியினுடைய மரபணுவும் அந்த செடியினுடைய மரபணுவும் இணைவதால் ஒரு புதிய ரகம் உருவாகிறது. உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு குண்டு மாங்காய் மாமரம் இருக்குது, இன்னொரு பக்கத்துல ஒட்டு மாங்காய் மாமரம் இருக்குது. இந்த குண்டு மாங்காய் மாமரத்திலிருந்து மகரந்த துகள் ஒட்டு மாங்காய் மாமரத்தினுடைய சூலக முடியை சென்றடையும் பொழுது இரண்டு மரத்தினுடைய மரபணுக்களும் இணைந்து ஒரு புதிய ரகம் உருவாகும், ஒரு புதிய வகையான மாங்காய் மாமரம் உருவாகும். Types of pollination. 1. Self pollination, தன்மகரந்த சேர்க்கை. 2. Cross pollination, அயல் மகரந்த சேர்க்கை. Self pollination or autogamy. Self pollination is also known as autogamy. The transfer of pollen grains from the anther to the stigma of same flower or another flower borne on the same plant is known as self pollination. Example, hibiscus. அதாவது ஹைபிஸ்கஸ்னா செம்பருத்தி தாவரம். இது நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்துருப்போம், நம்ம வீடுகளில் இருக்கும். ஒரு செம்பருத்தி மலரிலுள்ள மகரந்த தூள் அதே மலரிலுள்ள ஒரு சூலக முடியை அடைவது ஒன்று, அல்லது ஒரு பூவிலுள்ள மகரந்த தூள் வேறொரு அந்த செடியில வேறொரு பக்கத்துல ஒரு செம்பருத்தி பூ இருக்கும், அந்த செம்பருத்தி பூவினுடைய சூலக முடியை சென்றடைவது தன்மகரந்த சேர்க்கை. Advantages of self pollination. 1. Self pollination is possible in bisexual flowers. இருபால் மலர்களில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இப்ப மலர்கள்ல ஒரு பால் மலர்கள் அது மகரந்த சேர்க்கை நடைபெறுவது கொஞ்சம் கடினமான விஷயம். ஏன்னா ஒரு பூவில் மகரந்த பை இருக்கும், இன்னொரு பூவில் சூலக முடி இருக்கும். இது இருபால் மலர்கள், ஒரு பால் மலர்கள் அப்படிங்கிறது. இந்த மலரிலிருந்து அந்த மலருக்கு போனாதான் அது கருவுறுதலே நடக்கும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு சிரமம் இந்த இருபால் மலர்களில் இருப்பதில்லை. இதை ஒரே பூவில் மகரந்த பையும் இருக்குது, சூலக முடியும் இருக்குது, ரெண்டுமே ஒரு பூவிலே இருக்குது. அதுதான் இருபால் மலருங்கிறது. அதனால்தான் இந்த பாயிண்ட் முதல் பாயிண்ட் சொல்றாங்க, இருபால் மலர்களில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுவது ஒரு நன்மை.
2. Flowers do not depend on agents for pollination. மலர்கள் புறக்காரணிகளை சார்ந்திருக்க தேவையில்லை. இந்த புறக்காரணிகள் அப்படின்னா என்னன்னா, தேனி, வண்டுகள், காற்று, தண்ணீர் இது போன்றவைகள் தான் புறக்காரணிகள் அப்படி சொல்றது. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு பால் மலர்கள் தாவரம் இருக்குன்னு வச்சுக்கோ. இப்ப நீங்க வீடுகளில் வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், சுரக்காய் இது போன்ற செடிகளை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் மலர் தான். இந்த ஒரு பால் மலர்ல ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு வந்து மகரந்த துகள் போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தேனி, வண்டு இது மாதிரி ஏதாவது அந்த மகரந்த தூளை எடுத்துட்டு போய் சேர்த்தாதான் அந்த பூ வந்து கருவுறுதல் நடைபெறும். புரியுதா? அப்போ இந்த பாயிண்ட் என்னன்னா, இருபால் மலர் அப்படிங்கிறதுனால மலர்கள் புறக்காரணிகளை சார்ந்திருக்க தேவையில்லை. 3. There is no wastage of pollen grains. மகரந்த தூள்கள் வீணடிக்கப்படுவதில்லை. ஏன்னா ஒரு பால் மலர் தாவரமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு பால் மலர் தாவரத்துல மகரந்த தூள் வந்து ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு எடுத்து செல்லப்படும் பொழுது நிறைய மகரந்த துகள் வந்து வீணாகும். 1-2 மகரந்த துகள் தான் பெண் மலரை போய் சென்றடையும். அதுபோன்று மகரந்த துகள்கள் இந்த தன்மகரந்த சேர்க்கையில் வீணடிக்கப்படுவதில்லை. Disadvantages of self pollination. 1. The seeds are less in numbers. விதைகள் குறைந்த எண்ணிக்கையில் உருவாகின்றன. 2. The endosperm is minute. Therefore, the seeds produce weak plants. கருவூன் மிக சிறியது. அது வந்து விதைக்குள்ள அந்த கருக்குள்ள இருப்பதுதான் கருவூன் திசு அப்படிங்கிறது. அந்த கருவூன் மிக சிறியதாக இருக்கிறது. எனவே அதில் உருவாகக்கூடிய விதைகள் மிக நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும். அப்படின்னா அதனால உருவாகிற தாவரம் ஒரு பலமான தாவரமாக இருக்காது, மிக நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும். 3. New varieties of plants cannot be produced. புதிய வகை தாவரம் உருவாகாது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு மகரந்த சேர்க்கை நடைபெற்றால் ஒரு புதிய தாவரம் உருவாகும். ஆனா இதுல ஒரு செடி இருக்குன்னா மறுபடி மறுபடியும் அதிலேயே கலப்பு நிகழ்கிறது. அதனால ஒரு புதிய வகை தாவரம் உருவாகாது. Cross pollination. Cross pollination is the transfer of pollen from the anthers of a flower to the stigma of a flower and another plant of the same species. Example, apples, grapes, plum, etc.
ஒரு மலரின் மகரந்த தூள் அதே இனத்தை சார்ந்த மற்றொரு தாவரத்தின் மலரில் உள்ள சூலக முடியை சென்றடைவது அயல் மகரந்த சேர்க்கை எனப்படும். எடுத்துக்காட்டு ஆப்பிள், திராட்சை, பிளம். ஒரு ஆப்பிள் மரத்திலிருந்து மகரந்த துகள் இன்னொரு ஆப்பிள் மரத்தினுடைய சூலக முடியை சென்றடையும் நிகழ்வு இது அயல் மகரந்த சேர்க்கை எனப்படும். Advantages of cross pollination. 1. The seeds produced as a result of cross pollination develop and germinate properly and grow into better plants. That is, cross pollination leads to the production of new varieties. அதான் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, தன்மகரந்த சேர்க்கையில் கருவு திசு மிக சிறியது, அதனால் நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும் அப்படின்னு சொன்னோம் தன்மகரந்த சேர்க்கையில. இதுல அப்படியே ஆப்போசிட். ஏன்னா தன்மகரந்த சேர்க்கையில எது தீமையாக இருக்கிறதோ அது அயல் மகரந்த சேர்க்கையில நன்மையாக இருக்கும். அப்ப அயல் மகரந்த சேர்க்கையின் மூலம் உருவாகும் விதைகள் வலிமையான தாவரங்களை உருவாக்கும். இதன் மூலம் புதிய வகை தாவரங்கள் உருவாகின்றன. ஒரே இனத்தைச் சேர்ந்த இரு தாவரங்களிலிருந்து மரபணுக்கள் கலப்பு நிகழ்வதால் புதிய வகை தாவரங்கள் உருவாகின்றன. 2. More viable seeds are produced. அதாவது இந்த அயல் மகரந்த சேர்க்கை மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறக்கூடிய தாவரங்களில் நன்கு முளைக்கும் திறன் கொண்ட விதைகள் உருவாகின்றன. Disadvantages of cross pollination. 1. Pollination may fail due to distance barrier. அயல் மகரந்த சேர்க்கை புறக்காரணிகளை நம்பி இருப்பதால் மகரந்த சேர்க்கை தடைபெறுகிறது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு காற்று மகரந்த சேர்க்கை நடைபெறக்கூடிய ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்ப நல்லா காற்று அடிச்சாதான் ஒரு தாவரத்திலிருந்து இன்னொரு தாவரத்திற்கு அந்த மகரந்த துகள் போய் சேரும். காற்றே அடிக்கல அப்படின்னாக்கா மகரந்த சேர்க்கையே அங்க நடைபெறாது. 2. More wastage of pollen grains. அதிக அளவில் மகரந்த தூள் வீணாகிறது. ஏன்னா இப்ப ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி காத்து மகரந்த சேர்க்கையில ஒரு இடத்துல இருந்து மகரந்த தூள் காத்துல அடிச்சுட்டு போனாக்கா அது போய் கரெக்டா சேருமான்னு சொல்ல முடியாது. அப்ப லட்சக்கணக்கான மகரந்த துகள்கள் போய் சேர்ந்தாதான் அது இன்னொரு தாவரத்துல போய் 1-2 மகரந்த துகள் குறிப்பிட்ட அந்த சூலகம் முடிய சென்றடையணும். அப்படிங்கிற போது நிறைய மகரந்த துகள்கள் வீணாகிறது.
3. It may introduce some unwanted characters. சில தேவையில்லாத பண்புகள் தோன்றுகின்றன. அதாவது இப்போ ஒரு மாமரத்துல மரபணு ரீதியாக அதுல ஏதாவது ஒரு நோய் தாக்கம் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். அங்கேருந்து வந்து ஒரு மகரந்த துகள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல மரத்தில் வந்து பாலினேட் ஆகுதுன்னு வச்சுப்போம். மகரந்த சேர்க்கை நடைபெறுது அப்படின்னாக்கா அது ரெண்டும் கலந்து ஒரு புதிய தாவரம் உருவாகுதுன்னா அந்த பண்பு, அதுதான் சொல்றாங்க, தேவையற்ற பண்புகள் தோன்றுகின்றன. ஏன்னா அந்த தாவரத்துல இருந்து அந்த குறைபாடுள்ள அந்த பண்பு புதிய வகை தாவரத்திலேயும் தொற்றிக்கொள்ளும். 4. Flowers depend on the external agencies for pollination. அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டும் என்றால் மகரந்த சேர்க்கை முகவர்கள் கட்டாயம் தேவை. அப்படி இல்லைன்னா அந்த தாவரங்கள் பாலினேட்டே ஆகாது, மகரந்த சேர்க்கையே நடைபெறாது. எனவே அந்த மலர்கள் புறக்காரணிகளை நம்பி இருக்கின்றன. இந்த நன்மை தீமை பாயிண்டுகள் எல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இவைகள்லாம் வந்து நிறைய கேள்விகள்ல கேட்கப்படும். Let us study about 17.5 agents of cross pollination on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.